அதிநவீன தொழில்துறையில் அசத்தி வரும் Freeztech innovations நிறுவனம் சிறு குறு மற்றும் நவீன தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளின் அனைத்து தரப்பினரும் பங்கேற்கும் சப்கான் 2025 கண்காட்சி கோவை கொடிசியா வளாகத்தில் மே மாதம் 14ஆம் தேதி துவங்கியது. மே 16ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறுகின்றது. இந்த கண்காட்சியில் 15 பொதுத்துறை நிறுவனங்கள், 10 பெரும் தனியார் தொழிற்சாலைகள், ஒரு வங்கி உள்ளிட்ட 225 நிறுவனங்கள் பங்கேற்றன. கண்காட்சியை பிரிக்கால் நிறுவனத்தின் தலைவர் வனிதா மோகன் துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பதிவு செய்த மற்றும் பதிவு செய்திடாத சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகள் தங்களது உற்பத்தி மற்றும் தொழிலை பொருளாதார வளர்ச்சியில் மேம்படுத்த இக்கண்காட்சி பெரிதும் உதவுகிறது. இக்கண்காட்சியில் ஒரு பகுதியாக Freeztech innovations நிறுவனத்தின் அதிநவீன இயந்திரம் அனைவரையும் கவர்ந்து வருகிறது. இது குறித்து நிறுவனத்தின் விற்பனை மேலாளர்கள் வெங்கட் மற்றும் ராஜேஷ் கண்ணா ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
என் பேர் ராஜேஷ் கண்ணா. I'm sales manager இந்த கம்பெனி. மேஜராக இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ட்ரை ஐஸ் பிளாஸ்டிங் ஒரு ப்ராசஸில் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் ஆல் எல்லா மிஷினரியும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது Freeztech innovation company. So block machines, pelletizer and blasting machine also. So blasting மிஷின்லாம் வந்து நிறைய அப்ளிகேஷன் இப்போ வேரியஸாக போயிட்டுருக்கு வேரியண்ட்டாக. ஸோ அதில் ஒன் ஆஃப் the process பார்த்தீங்கன்னா நிறையா கார்பன் டெபாசிட் க்ளீன் பண்ணுறதுக்கான யூசேஜ் வந்து இந்த பிளாஸ்டிங் மிஷின் தவிர வேறு எதுவுமே இல்லை. ஸோ மற்ற ப்ராசஸ்லாம் இருக்குது. இப்போ ஷார்ட் பிளாஸ்டிங்லாம் போயிட்டேன்னா அதில் ப்ரைமரி வேஸ்டேஜ் வரும். பட் பிளாஸ்டிங் மிஷினில் ப்ரைமரி வேஸ்டேஜ்னு ஒன்று இருக்க போகிறதில்ல.
சாண்ட் பிளாஸ்டிங்லாம்
ஸோ ப்ரைமரி வேஸ்டேஜ் இல்லாத போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் ரொம்ப ஈஸியஸ்ட்டாக இருக்கும் உங்கள் ப்ராசஸ், என்டையர் ப்ராசஸுமே. ஸோ 100% க்ளீன் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிங் மிஷினை தவிர வேறு ப்ராசஸ் எதுவுமே இப்போதைக்கு இல்லை இன் இந்தியாவில். ஸோ இது ஒரு ட்ரெடிஷ்னல் ப்ராசஸ் தான். பட் இப்போ தான் இந்தியாவுக்குள்ளே ரொம்ப லான்ச் ஆகி வந்துட்டு இருக்கு. ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம் நாங்கள். ஸோ ட்ரை ஐஸ் பிளாஸ்டிங் வந்து ட்ரை ஐஸை யூஸ் பண்ணி தான் க்ளீனிங் பண்ணுறாங்க. ஸோ அந்த ட்ரை ஐஸை நாங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ட்ரை ஐஸ்க்கான source carbon di oxide. So எங்கள் parent company Sri Venkateswara carbonic gases தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுலேருந்து இருக்கக்கூடிய ட்ரை ஐஸ் யூஸ் பண்ணால் க்ளீனிங் ப்ராசஸும் இருக்குது. ஸோ இந்த ட்ரை ஐஸ் க்ளீனிங் பார்த்தீங்கன்னா வேரியண்ட்டாக உங்களுக்கு ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளைட் லேண்ட் ஆகும்போது ரன்வேஸில் அந்த டயர் டெபாசிட் ஆகிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கார்பன் டெபாசிட் இருக்கும். அந்த கார்பன் டெபாசிட்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிங் தான். இது தவிர வேறு ப்ராசஸ் எதுவும் இல்லை. ஸோ ஆயில் கண்டாமினேஷன்ல ஈஸியாக எடுத்துடலாம், கிச்சன் எக்யூப்மெண்ட்ல ஈஸியாக எடுத்துடலாம். இன்னும் நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது பிளாஸ்டிங்கில்.
டயர் மேனுஃபேக்சரிங்ல நம்ம வந்து இது வந்து டயர் மேனுஃபேக்சர்லயும் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. டயர் மேனுஃபேக்சரிங்ல பண்ற டயர் மோல்ஸை க்ளீன் பண்றோம் நம்ம இது, ஓகேவா? அது ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்க ஃபுட் கிரேட் அந்த நம்ம எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்ல என்னன்னா இந்த நம்ம சாப்பிட்ற அந்த சிப்ஸ் அதெல்லாம் பண்ற அந்த மோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மோல்ஸையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். இது வெரி வெரி சேஃப். Because வந்து இது வந்து டேரக்டா CO2 அப்படியே எவாப்ரேட் ஆகி என்வரன்மெண்ட்ல போயிடும். அதில் கண்டாமினேஷன்ஸ் நடக்காது, உங்களுக்கு எதுவும் அதர் டெம்போசிஷன்ஸும் இருக்காது. ஸோ அதனால it's very safe thing. இதுதான் இப்போதைக்கு வந்து ரொம்ப சேஃபாக, எந்த கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. டைரக்ட்லி சர்ஃபேஸில் இருக்கிற எல்லா கண்டாமினேஷனும் ரிமூவ் பண்ணும் ஆன் ஃபுட் கிரேட் ஆல்சோ. இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம சப்கான் 2025 9th எடிஷன்லேயே நம்ம வந்து ஸ்டால் போட்டிருக்கோம். ஸ்டால் வந்து நம்மளோட ஹால் பில வந்து 19 B19ல நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். Thanks to Codissia and also for the Intec for giving us an opportunity to be a part of this. And நம்மளோட இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் வந்து நம்ம விசிட் பண்ணலாம். Till 16th it is available. அது மட்டும் இல்லாமல் நம்மளது வந்து ஆஃபீஸ் வந்து சொக்கம்புதூர் ரோட்ல இருக்குங்க. நம்மளோட மெயின் வந்து ஆப்ரேஷன்ஸு அது வந்து இடிகரையில் இருக்குங்க. நீங்கள் இடிகரைக்கு வந்து விசிட் பண்ணலாம். நம்ம ஃபெசிலிட்டி அத்திப்பாளையம் பிரிவில். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 8300640300ங்க. உங்களுக்கு ட்ரை ஐஸ் வேணும்னாலும், ட்ரை ஐஸ் பிளாக்ஸ் வேணும்னாலும், இல்லை ட்ரை ஐஸ் சர்வீசஸ் வேணும், கார் கிளீனிங் கூட நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ எங்கெல்லாம் car cleaning using dry ice பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நம்ம சப்போர்ட் பண்ணிக்கலாம். எனக்கு கால் பண்ணுங்க, we will be able to support. என்னோட கொலீக் மிஸ்டர் ராஜேஷ் கண்ணாவோட நம்பரை எடுத்துக்கோங்க. So he will also be there for you.
Number 9842224253. You can call anytime. We are on convenient. Thank you so much.
Thank you, thank you. நம்ம வந்து கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், ஈரோடு, அப்புறம் வந்து கேரளால கூட we will be able to support you. நீங்க கால் பண்ணுங்க, we will be on toes for you to support. Thank you.